அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் பத்ர் யுத்தம் முடிந்து விட்டது. சஃப்வான் இப்னு உமையாவும் வஹப் இப்னு உமைர் என்பவரும் ரெண்டு பேரும் கடும் எதிரிகள் அல்லாஹ்வுடைய தூதரில். இரண்டு பேரும் காபாவில ஹிஜ்ர் இஸ்மாயில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த வஹப் இப்னு உமைர் என்பவருடைய மகன் பத்ர்ல கைதியாக பிடிபட்டு மதீனாவில கைதியாக இருக்கிறார். இந்த வஹப் இப்னு உமைர் என்ன சொல்றார் தெரியுமா சஃப்வான் கிட்ட? எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கு, அந்த கடனும் என்னுடைய குடும்ப பொறுப்பும் என்னிடம் இல்லை என்றிருந்தால் முஹம்மதை போய் கொலை செய்து விட்டு வருவேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று மிக உணர்ச்சி ததும்ப சொல்கிறார். சஃப்வான் உடனே சொல்றார், வஹபே கவலைப்படாத, உன்னுடைய கடன்கள் அனைத்தையும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன், உன்னுடைய கடன்கள் அனைத்தையும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன், உன்னுடைய குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அந்த அரபிகள் வாக்களிச்ச செய்வாங்க. உன்னுடைய குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், இப்போது நீ கிளம்பு, முகம்மதை கொலை செய்து விட்டு வா. வஹப் போறார், வாளை கூர்மையாக்குகிறார், அதை பாய்சனிலே அழுத்துகிறார். எடுத்து வாளை எடுத்துக்கொண்டு வேகமாக மதீனாவுக்கு செல்கிறார். மதீனாவுக்குள் இவரை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வித்தியாசமான டைப். அல்லாஹ் தஆலா அவருக்கு ஃபிராசத் என்ற ஒரு தன்மையை கொடுத்திருந்தான், ஒரு தூர நோக்கு. ஒரு முகத்தை பார்த்து உடனே கண்டுபிடிப்பார். இவரை பார்த்தவுடன் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இவர் எதற்காக இங்கே வர வேண்டும்? பிடிச்சு மிரட்டுறார். மிரட்டினா இல்லை, நான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தேன் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறார். உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவரை பிடிச்சு கொண்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறார். ஒப்படைத்தால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, வஹ்பே எதற்காக வந்தீர்? முஹம்மதே, என்னுடைய மகன் உங்களிடம் கைதியாக இருக்கிறார், அவருக்குரிய தெண்ட பணத்தை கொடுத்து விட்டு அவரை அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வஹ்பே உண்மையை சொல், நீ எதற்காக வந்தாய் என்று உண்மையை சொல். திரும்பவும் அதே காரணமாக சொல்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்கிறார்கள். மீண்டும் அப்படியே சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அப்ப எதற்காக வாளை பின்னால் மறைத்து வைத்திருக்கிறார் என்று கேட்டார்கள். எதற்காக வாளை பின்னால் மறைத்து வைத்திருக்கிறார் என்று கேட்டார்கள். நீயும் சஃப்வானும் ஹிஜ்ர் இஸ்மாயிலிருந்து உட்கார்ந்து என்னை கொலை செய்வதற்கு திட்டமிட்டுத்தான் இங்கே வந்திருக்கிறாய் என்று கேட்டபோது அவருக்கு நடுக்கம் பிடித்து விட்டது.
சொல்லுகிறார், இந்த விஷயம் என்னையும் சஃப்வானையும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. என்னையும் சஃப்வானையும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நீங்கள் நபியாகத்தான் இருப்பீர்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்னு சொல்றார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, என்ன சிச்சுவேஷன், என்ன நிலை, கலிமா சொல்றார். நம்ம என்ன சொல்லுவோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஹுது அஹாக்கும் வ அல்லிமுஹுல் குர்ஆன். உங்களுடைய சகோதரனை அழைத்து சென்று அவருக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். அல்லாஹ் அக்பர். கொலை செய்ய நஞ்சூட்டப்பட்ட வாளோடு வந்திருக்கிறார், அவரை உங்களுடைய சகோதரனுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். இதுதான் சகோதரர்கள் இஸ்லாம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இஸ்லாம் இதுதான். இன்றைக்கு இஸ்லாம் புத்தகத்தில் இருக்கிறது, குர்ஆனில் இருக்கிறது, ஹதீஸில் இருக்கிறது. நாம் வேறொரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த குர்ஆன் வசனம் 22வது வசனம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய விஷயத்தில் இறங்கியது. இந்த வசனம் இறங்கியவுடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மன்னித்து ஏற்கனவே கொடுத்ததை விட அதிகமாக கொடுத்தார் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். 23வது வசனத்திலிருந்து 25வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தஆலா அவதூறு சொல்வதை பற்றி சொல்கிறார். மூமினான பத்தினி பெண்களின் மீது அவதூறு சொல்கிறவர்களுக்கு இந்த உலகத்திலும் சாபம் இருக்கிறது, மறுமையிலும் சாபம் இருக்கிறது, மிக கடுமையான தண்டனை அவர்களுக்கு இருக்கிறது. இந்த அவதூறு சொல்கிறவர்களுக்கு எதிராக அவர்களுடைய நாவுகளும் அவர்களுடைய கரங்களும் அவர்களுடைய கால்களும் மறுமையில் சாட்சி சொல்லும் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனங்களில் சொல்லி காட்டுகிறார். இந்த அவதூறை பற்றி ஏற்கனவே உள்ள வகுப்பிலே நாம் விரிவாக பார்த்திருக்கிறோம். எனவே அந்த செய்திகளை நீங்கள் வாங்கி அதனுடைய விவரத்தை பார்த்துக் கொள்ளுங்கள்.